அமைப்பு தொடங்கி ஒரு வருஷங்களாங்க ஓராண்டு ஒன்பது பதிவு பெற்று ஓராண்டு தொடங்கி ஒன்பது வருஷம் இப்போ ஆண்டு விழா நடத்தி முடிச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக அடுத்த ஆண்டு விழாவில் நான் அழைப்பு கொடுத்தார் என்றால் இந்த அமைப்பை பற்றி நான் சிறப்பாக ஒரு சிறப்புரையாற்ற கண்டிப்பாக கடமைப்பட்டுள்ளேன். இப்போது அவசரமாக கூப்பிட்டதால இந்த சங்கம் மேலும் மேலும் வளர்ச்சி பெற்று முதல் சங்கமாக, அதாவது தமிழ்ச்சங்கங்களில் முதல் சங்கமாக வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க. ஏன்னா தமிழ் சங்கத்தை சார்ந்து பல அமைப்பை வச்சு அவர் வந்து சொல்கிறப்போ நம்ம கண்டிப்பாக நல்லா வரும். ஏன்னா இங்கே இருக்கவங்க எல்லாருமே தலைவர்கள், பல்வேறு அமைப்பு தலைவர்கள் எல்லாருமே வந்து அனுபவசாலிகள். அவர்களிடமிருந்து அனுபவத்தை பெற்றுதான் இந்த நிகழ்வுகள் நான் செய்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு நன்றி. அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக உங்களுக்கு பொன்னாடியும் பங்கேற்பு சான்றிதழும் வழங்கி மகிழ்கின்றோம். நம் தாமரை பூவண்ணன் ஐயா சென்னையிலிருந்து வருகை புரிந்துள்ள தாமரை ஐயா வந்து பொன்னாடை பொருத்தி மகிழ்குமாறு அழைக்கிறேன்.
எனக்கு சிறப்பு செய்ய வருகின்ற சிறப்பு விருந்தினர் தாமரை பூவண்ணன் ஐயா அவர்கள் எனக்கு இருபது ஆண்டுகளாக நட்பில் உள்ளார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்க. அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் உறுப்பினராக உறுப்பினர் அட்டை வழங்கி தா கண்ணன் அவர்களுக்கு இங்கு தா கண்ணன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தா கண்ணன் அவர்களுக்கு அகில இந்திய தமிழ்ச்சங்க உறுப்பினர் அட்டை வழங்க பெற்றுக்கொள்ள மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இணைச் செயலாளர் அவர்களை கந்தசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இவர் பத்திரிகையாளர், எனக்கு இருபது ஆண்டுக்கு மேலே நண்பர். நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் அவர் இணைந்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி. அவரை ஓரிரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
சான்றோர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சீரும் சிறப்புமாக பன்னாடுகளுக்கும் வெளியே தெரியும் வண்ணம் மிக சிறப்பாக நடத்தி முடித்த நமது தலைவர் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை இந்த பொன்னாடையை போட்டி.
அதாவது நிறைய பேர் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கம் வருஷத்துக்கு ஒரு நிகழ்ச்சி நினைக்கிறாங்க. மாதம் ஒரு நிகழ்ச்சின்றது அவருக்கு தெரியல. மாதம் ஒரு நிகழ்ச்சிக்கு கண்டிப்பாக வரணும். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் உறுப்பினர் ஆகணும், பதவிக்கு வரணும், பல மாணவர்களை பல பேரை வந்து உறுப்பினர் ஆக்கணும். நன்றிங்க. அடுத்ததாக மங்கையா மேடம் அவர்கள் வந்து ஓரிரு வார்த்தை பேசுமாறு மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். அவர்களும் திருக்குறளை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையே ஒளி நாடாவாக அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது முழுக்க நம்ம வந்து இதில் யூடியூப்பில் பார்க்கலாம். மிக சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க. திருக்குறள் ஆயிரத்தி முந்நூ இசை வடிவில் மிக சிறப்பாக வடிவமைத்துள்ளார்கள். இன்னும் வெளியிடல தானே? வெளியிட்டீங்களா? ரெண்டாயிரத்தி பத்துலேயே வெளியிட்டிருக்காங்க. இப்போ நாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. பட் எல்லாம் நமக்கு தெரியல. பட் அதை பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் நினைக்கிறேன். நன்றி மேடம், சென்று வருங்க.
அனைவருக்கும் வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, கற்றதனாலாய பயனின்கொள் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்றவாறு அறம் பொருள் காமம் என்னும் முப்பாலையும் இந்த உலகிற்கு தந்தருளிய திருவள்ளுவர் பெருந்தகையின் பொற்பாதங்களை நாம் நாளும் வணங்குவோம். ஏனென்றால் திருக்குறள் என்பது ஒரு வாழ்வியல், அனைவருமே பின்பற்றி கொண்டிருக்கக்கூடியது. உலகம் முழுவதும் அது எல்லா ஜாதி மக்களுக்கும் பொது உடைமையாக இருப்பதால் அது அதனால் தான் உலக பொதுமறை என்று சொன்னோம். ஆனால் ஒரு என்ன ஒரு ஆச்சரியம் என்றால் உலக பொதுமறை என்று இன்னும் ஆவணப்படுத்தாமல் இருக்கிறார்கள் என்பதை தற்போது ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்து பணியா பணியாற்றி கொண்டிருக்கும் போது தெரிகிறது. ஆகவே தான் திருக்குறள் எல்லா இடத்திலும் நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டு மாணவர்களெல்லாம் கற்கச் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அதனால் தான் திருக்குறள் ஒரு உலக நூல் என்று, தேசிய நூல், ஒன்றிய நூல் என்றெல்லாம், மாநில நூல் என்றெல்லாம் நாம் ஆவணப்படுத்த வேண்டும். அதுதான் நம்ம நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான லட்சியமாக இருக்க வேண்டும் என்பது. உலக பொதுமறை என்று நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், ஆனால் ஆவணப்படுத்தவில்லை என்பதுதான் உண்மை. ஆகவே உலக பொதுமறை என்பது ரிக்வேதம் என்று சொல்ல இருக்கிறார்கள் என்று செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் மிகுந்த வியப்பாக இருக்கின்றது. ஆகவே தான் திருக்குறளை இப்பொழுது மிகுந்த கற்ற தமிழ் அறிஞர்கள் மூலமாகவும் எல்லா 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 இடங்களிலும் பரப்பிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட அந்த திருக்குறளை நான் ஆர்வத்தில் ஒரு ஆர்வத்தில் பாடி பாடினேன், இசை வடிவில் தந்தேன். பாட பிடிக்கும். அது அதன் அதற்கு பிறகு நான் என்ன எதை பாடினால் உலகம் முழுவதும் கேட்பார்கள் என்று நான் சிந்திக்கும் போது திருக்குறளை தவிர வேறு எது? நான் அந்த திருக்குறள் வந்து குமாரபாளையத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் இங்கே வந்து நான் ஒவ்வொரு விடுமுறை நாட்களில் வந்து இங்கே சேலத்தில் தான் நான் பதிவு பண்ணேன். திரைப்பட நகர் என்று ஒன்று இருக்குது, அங்கே தான் வந்து நான் விடுமுறை நாட்கள்லாம் காலையில் எட்டு மணிக்கு வந்துட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு நான் வீட்டுக்கு போவேன். அது மாதிரி பாடி பதிவு பண்ணி பண்ணி வச்சுட்டு ஒலி ஒலி ஆடியோ அண்ட் வீடியோ ரெண்டுமே வெளியிட்டோம். அதுக்கு அதுக்காக நிறைய விருதுகள் கொடுத்தாங்க. அது அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யறேன்னா தொடர்ந்து நம்ம ஆராய்ச்சி நூல்கள்லாம் எழுதி கட்டுரைகள்லாம் எழுதி எழுதி அந்த கட்டுரைகளெல்லாம் சேர்த்து ஒரு நூலாக்கம் செய்யும் அளவிற்கு என்று வந்து நான்கு நூல்கள் வெளியிட்டிருக்கிறேன். அடுத்து திருக்குறள் உரை தற்போது எழுதி முடித்திருக்கிறேன் இந்த வாரத்தில். ஆகவே அது திருக்குறள் உரை வரப்போகின்றது.
ஆகவே அந்த திருக்குறள் மையத்தில் எல்லாம் இணைந்து ப பணியாற்றி கொண்டிருந்தேன். அங்கும் வாழ்நாள் இயக்குநராக இருந்தேன். அப்போதுதான் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய அறிமுகம் எனக்கு கிடைத்தது. தமிழ் எங்கு எங்கும் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். ஆகவே அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் இணையாமல் ஒரு தமிழ் அறிஞர் இருக்கலாமா என்று சிந்திக்கும் போது நிச்சயமாக வாழ்நாள் இயக்குநராகவே நான் இணைந்து விட்டேன். ஆகவே வாழ்த்துறை வழங்குவதில் கூட கோவிந்தராஜ் சார் ஐயா அவர்களை வந்து அவர் அவருடைய அவர் பழகும் விதம், அவர் இளம் வயது என்று சொல்லு காளை என்று சொல்வார்கள். இளம் வயதிலேயே இவ்வளவு துடிப்பான செயல்களெல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவரை வந்து ஒரு காளை என்று தான் சொல்வார்கள். ஆனால் நான் பசு என்று சொல்கிறேன். ஒரு தாயாக இருந்து தாயை போல அந்த பசுவினுடைய தன்மை தாயாக இருப்பதால் அது போல அவருடைய செயல்கள் இருக்கின்றன. தாயாக இருந்து இந்த சங்கத்தை நிறுவுகின்றார் என்று சிறந்த நிறுவனர் என்ற ஒரு பட்டத்தையும் அளிப்பதாக நான் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறேன். ஆகவே நான் வந்து இளம் வயதிலேயே நான் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுதே நான் மூணாவது படித்து ஐந்தாவது படித்து பத்து.